ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
யாருன்னு நீ பார்த்திருக்க முடியாது அப்படிங்கிற ஒரே அட்டி. அப்போ பிரத்யட்சம் செல்லாது. பிரத்யட்சத்துல பிரமயம் இருக்கு. கிழிஞ்சலை பார்த்து வெள்ளின்னு நினைச்சுன்னு எடுக்கிறான், ஆனா அது வெள்ளி இல்லை, கிழிஞ்சல். நேர பார்த்தேன் வெள்ளிதானே, நான் எடுத்து பார்த்ததும் கிழிஞ்சல் ஆகிறது. பிரத்யட்சத்துல பிரமயம் இருக்கு. அப்ப பிரத்யட்சத்தை கூட நம்ப முடியாது என்று சொல்லணும். ஆனா உலகத்துல இருக்கிற வரையிலும் பிரத்யட்சத்தை தான் நம்புறோம். பிரத்யட்சம்னா என்னன்னா உருவம் மட்டும் இல்லை, கண்ணுக்கு தெரிகிற உருவம், காதுக்கு கேட்கிற சப்தம், மூக்குனாலே முகருகின்ற மனம், நாக்குக்கு தெரிகிற சுவை, தோலுக்கு தெரிகிற ஸ்பரிசம், எல்லாமே பிரத்யட்சம்தான். பிரத்யட்சமாக சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்கின்ற அஞ்சு இருக்கு உலகம். இந்த ஐந்தும் சேர்ந்துதான் உலகம். இவைகள்லாம் மிகவும் அழகாக விளக்குவதற்குன்னே ஒரு பிரபந்தம் திருச்சந்த விருத்தம். திருமழிசையாழ்வாருடைய திருச்சந்த விருத்தத்திலே இதையெல்லாம் விளக்கிட்டார். அதுல இருந்து விஷயம் நீங்க என்ன என்று சொன்னால், பிரத்யட்ச பிரமாணத்தினாலே உலகம் தெரிகிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றினுடைய தன்மாத்திரை, ஆகாசத்தினுடைய தன்மாத்திரை சப்தம், சப்தத்தை காது கேட்கிறது. காற்றினுடைய தன்மாத்திரை ஸ்பரிசம், அதை தோல் உணர்கிறது. தீயினுடைய தன்மாத்திரை ரூபம், அந்த ரூபத்தை கண்ணு பார்க்கிறது. தண்ணீரினுடைய தன்மாத்திரை ரசம், அதை நாக்கு ருசிக்கிறது. பூமியினுடைய தன்மாத்திரை மனம், கந்தம், அதை மூக்கு உணர்கிறது. இப்படி சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம்ங்கிற அஞ்சு விஷயம். ஆகாசம், காற்று, தீ, நீர், நிலம் என்கின்ற ஐந்து பூதங்கள். கண்காது, மூக்கு, நாக்கு, தோல் என்கின்ற ஐந்து புலன்கள். இந்த ஐந்து புலன்களுக்கும் ஐந்து பூதங்களுக்கும் ஐந்து விஷயத்திற்கும் சம்பந்தம் இருக்கு. இதுதான் உலகம், இதுதான் பிரத்யட்சம். இந்த பிரத்யட்சத்துல நான் பார்த்தேன், பிரத்யட்சமா பார்த்தேன், உண்மையா இருக்கு உலகம், உண்மையா இருக்கு என்று சொல்லி நீ உலகத்தை நம்பினாலும் உலகத்தை நம்புறதுக்கு இல்லை என்று ஆழ்வார் சொல்றார். மெய்யில் வாழ்க்கையை மெய்யென கொள்ளும் வெய்யம் தன்னோடும் கூடுவதில்லை யான் என்று குலசேகர பெருமாள் பாசுரம். ஏனால் அததான் திருமங்கை மன்னன் இங்கே உருவாய் முன்னுருவில் பிரத்யட்சமா தெரிஞ்சால் நம்புறேன் அப்படின்னு சொல்றேடாப்பா. பிரத்யட்சத்தை நம்புறதுக்கு இல்லையே. ஏன் நம்புறதுக்கு இல்லையே? நாள் மின் உருவாய். ஏன் நம்புறதுக்கு இல்லையே? நாள் மின்னலை நம்ப முடியுமோ? மின்னல் திடீர்னு தோன்றது, திடீர்னு மறைஞ்சு விடுறது. அது மின்னுவதற்கும் முன்னாடி இல்லை, அது மறைஞ்ச பிறகும் பின்னாடி இல்லை, தாற்காலிகமாக தோன்றுகிறது. அப்படிங்கிறது போலதான் நம்முடைய வாழ்க்கை. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தே தெரியாது, செத்த பிறகு தெரியாது. உலகம் எவ்வளவு வயசு, ஆகாசத்துக்கு எவ்வளவு ஆயுள், பூமி எவ்வளவு வருஷமா இருக்கு, கடல் எவ்வளவு ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கு, மலை எவ்வளவு ஆண்டு ஆயிரமா இருக்கு, இப்படி பல்லாயிரம் இருக்கிற உலகத்திலே ஓ ஆயசு எவ்வளவு? 100ன்னு சொன்னாலும் தெரியாது. ஏன்னால் 70லயும் போறது உண்டு, 60லயும் போறது உண்டு, 30லயும் போறது உண்டு, 10 வயதுலையும் போறது உண்டு, அபார்சகமா ஆயிடுறது உண்டு. இதுதான் உலக வாழ்க்கை. இதை நம்பிண்டு வீசி நடந்து என்ன போல ஆள் உண்டானு மாறு பெற்றாளே, இந்த அகம்பாவத்துக்கு என்ன விஷயம் இருக்கு? நித்தியானித்திய விவேகம் வேணும். முதல் முதல் இது அனித்தியம், இது நித்தியம் என்கின்ற விவேகம் வேணும். விவேகம் இல்லையானால் அவன் மோட்சத்துக்கே அதிகாரி இல்லை. மோட்சம் வேணும்னு எப்ப தோன்றதுன்னா இப்படியே பிறந்தும் செத்தும் பிறந்தும் செத்தும் எவ்வளவு நாளைக்கு இருக்கு உலகத்துல? நாம் தேடி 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 ஓடி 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 சம்பாதிக்கிறதெல்லாம் அனித்தியம் தானே அப்படிங்கிற ஒரு விவேகமும் இல்லையானா அவனை மிருகம் என்று தானே சொல்லணும். அனித்தியம்ங்கிறதை நாம் சாஸ்திரத்தை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னால் நமக்கு முன்னாடி இருந்தவர்கள், நமக்கு சமமாய் இருந்தவர்கள்லாம் காலமாயிட்டதை நாமே பார்க்கிறோமே. அவா இருந்தா செத்து போயிட்டா, இவா இருந்தா செத்து போயிட்டா என்று செத்து போன நாள் வீடுகளுக்கெல்லாம் போய் விசாரிச்சுட்டு வரோம் இல்லையா? அது இருக்கும் பொழுது இந்த சரீரமும் ஒரு நாள் செத்து போயிடும் அப்படிங்கிற விவேகம் வர வேண்டாமா என்று உபனிஷத்து கேட்கிறது. அனுபஸ்ய யதா பூர்வே பிரதிபஸ்ய ததா பரே சஸ்யமிவ மர்த்ய பச்யதே சஸ்யமிவ ஜாயதே புனஹ என்று உபனிஷத்து சொல்றது. நிலையற்ற வாழ்க்கை என்கின்றதை இந்த உபனிஷத்து வாக்கியம். எத்தனை பேர்கள் இருந்தார்கள், எல்லாரும் இருந்தார்கள்னு சொல்லும்படி போயிட்டார்கள் பத்தியா? எத்தனை பேர்கள் இருக்கிறோம், இவ்வளவு பேர்களும் போயிட்டார்கள்னு சொல்லும்படி ஆகப் போகிறோம். இன்னும் எத்தனை பேர்கள் வரார்கள், இதுதான் உலக இயற்கை என்று உபனிஷத்து சொல்கிறது. அதைத்தான் நம் திருமங்கை மன்னன் மின்னல் எப்படி ஒரு தாற்காலிக ஜொலிப்போம், அதுபோலதான் நம்முடைய அழகு, அதுபோலதான் நம்முடைய பொலிவு, அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கை, அதுபோலதான் நம்முடைய இன்பம், அதுபோலதான் இன்பத்துக்கு காரணமான பணம், அதுபோலதான் புகழ், எல்லாமே தாற்காலிகம். ஏனால் இன்னைக்கு புகழோடு இருக்கிறோம் தான், நாளைக்கு இகழ் வரும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பு கரோகரா.